வணக்கம் தமிழா. ரயில்வேல வந்து பார்த்தா புதிய வேலை ஒன்று அறிவிச்சாங்க. என்ன கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா பாராமெடிக்கல் கேட்டகரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு காலி பணியிடங்களுக்கான ஒரு அறிவிப்பு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நமக்கு தெரியும் already A L P, technician, J E, so அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாராமெடிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே பார்த்தீங்கன்னா என்டிபிசியும் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேங்களா? இதற்கான அப்ளை பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு செப்டம்பர் பதினாறு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஷார்ட் நோட்டீஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பெற நம்முடைய தமிழா ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அஃபிஷியலாக வந்து ஒரு ஷார்ட் நோட்டீஸ் தான் பார்த்துருக்கோம். Paramedical category C N number four. Okay, ஒன்று வந்து பார்த்தோன்னா ஏஎல்பி, ரெண்டு டெக்னீஷியன், மூணாவது வந்து பார்த்தோன்னா ஜேஇ, இப்போ நான்காவது வந்து பார்த்தோன்னா பாராமெடிக்கல் கேட்டகரிஸ். ஓகே, இதுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் அப்ளை பண்ண டேட் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட வேரியஸ் போஸ்ட் வந்து கொடுத்தாங்க. நிறையா போஸ்ட்டுக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு ஷார்ட் நோட்டீஸ் தான் இது. ஸோ சிம்பிளாக உங்களுக்கு சொன்னால் டைட்டீஷியன், நர்சிங், அதே மாதிரி கிளினிக்கல், அடுத்து டென்டல், அடுத்து ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டர், அடுத்து லெபார்ட்ரி கிரேடு, ஓகே, அதே பார்த்தீங்கன்னா E C G technician, okay, speech therapist, okay, நிறையா போஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா வேகன்சி எவ்வளோ கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் எந்த கேட்டகரி நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ ஸோ அந்த கேட்டகரி வேகன்சி நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கலாம். அதுக்கான இனிஷியல் பே பார்த்து கிட்டத்தட்ட பார்த்தா அனைத்துமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரூவாய்க்கு மேலே தான் உங்களுக்கு இனிஷியல் பே உங்களுக்கு கிடைக்கும். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியை பொறுத்து ஸோ பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு, நாற்பது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சில இதுக்கு பார்த்தா மினிமமே இருபது, இருபத்தொன்னு கூட உங்களுக்கு வருது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்தம் எவ்வளோ வேகன்சி பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு வேகன்சிக்கு இந்த ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணுங்க. ஓகேவா? இது இல்லாமல் ஸோ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. இது இல்லாமல் ஸ்பெஷலாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் அது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேவா? இது வந்து த்ரீ இயர்ஸ் அனைவருக்கும், ஏன்னா அது கோவிட் நைன்டீன் பேண்டமிக்னால பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் அனைவருக்குமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டி அஞ்சு வருஷம், ஓபிசினா மூணு வருஷம் உங்களுக்கு இந்த ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு இருக்கும். ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட் அப்டேட் பண்ணல. ஸோ அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான தேர்வு முறை வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி தான். ஓகே, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மேக்ஸிமம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் இது மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் ஃபீஸ் வந்து எப்பயும் போல தான். S C, S T, ex serviceman, P W B D, female, transgender, அதே பார்த்தீங்கன்னா இபிசி. ஸோ உங்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இரநூத்தி ஐம்பது ஃபீஸ் பே பண்ணால் இரநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இவங்க இல்லாமல் மற்றவங்க ஓகே, ஜென்ரலாக இருக்கலாம், ஓபிஎஸ் இருக்கலாம், ஓபிசி இருக்கலாம், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஐநூறுரூபா. நீங்கள் தேர்வு எழுதுனா உங்களுக்கு நானும் வந்து ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது தேர்வு எழுதுனா மட்டும்தான் ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஓகே, இது ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பார்க்கும்போது உங்களுக்கு சிபிடி தேர்வு இருக்கும், மெடிக்கல் இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அவ்வளோதான். இது வந்து இன்னொன்று அஃபீஷியல் வெப்சைட் தான். நீங்கள் ஃபர்தராக நீங்கள் ஒரு எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளோட சென்னை பொறுத்த பார்த்தீங்கன்னா R R B Chennai dot G O V dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் ரெகுலராக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த வெப்சைட் இல்லை, நீங்கள் மற்ற எந்த வெப்சைட் பார்த்தாலும் அனைத்துலையுமே ஒரே மாதிரி தான் அவங்க அப்டேட் கொடுத்துட்டே வருவாங்க ஆர்ஆர்பி பொறுத்த அளவுக்கு.
இதோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அன்று நூ நியூஸ் பேப்பரில் வர்றதுக்காக இந்த ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அது நம்மளுக்கு முன்னாடியே கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதுவும் ஒரிஜினல் ஒரு ஷார்ட் நோட்டீஸ். ஏன்னா ஒவ்வொரு தேர்வுக்குமே இதே மாதிரி தான் முன்னாடியே நமக்கு என்ன கிடைக்கும், ஷார்ட் நோட்டீஸ் கிடச்சிரும். ஸோ அதே மாதிரி இந்த முறையும் இந்த பாராமெடிக்கல் கேட்டகரியும் பார்த்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதை பற்றி வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தேர்வுக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு டீட்டெயில் நோட்டீஸ் வரும், நம்ம நம்ம டீட்டெயில் ஒன்று பார்க்கலாம். அதே மாதிரி இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அப்டேட்ஸில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய Tamil I A S academy channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.